ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம madurai vilakkuthoon Kamaraj சாலை அடையாளம் அந்த பொண்ணுக்கு எதிர்புற சந்துக்குள்ள உங்கள் KM textile தாங்க இருக்கும். நம்ம KM textile பார்த்தீங்கன்னா ஒரு retail ஷாப்புங்க. ஸோ A to Z ஜவுளிக்கான அனைத்து பொருட்களுமே ஒரே இடத்துல இங்கே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம கடை தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க, புதுசாக பார்க்கணும் தெரிஞ்சுக்கோங்க நம்ம கடை எங்கே இருக்குன்றது.
ஓகே பாஸ், இப்போ வந்து புதுசா என்ன வந்திருக்கு அதை காட்டுங்க.
இந்த இப்போ புதுசாக என்ன வந்திருக்கு அதான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஒரு கிரே கலர் பெட்டியா இருக்கு, அதுல என்ன இருக்கு?
ஆமாம், வெறும் கிரேவா இருக்கும், பெட்டி கிரேவே, ஆனால் மாடல் எல்லாம் வேற வேற இருக்கும்.
அப்படியா? என்ன இதெல்லாம் என்னன்னு சொல்லி கேக்குறது? என்ன என்ன புடவை இதெல்லாம்?
இது வந்து
ஓ, ராங்கி.
ராங்கி பட்டு.
ஓ, இதானா? இங்க பாருங்க,
ஆமா, இந்த சாரி வந்து நீங்க பார்த்த மாதிரி இருக்கா உங்களுக்கு இல்லையா?
இது வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, டிவியில பார்த்த மாதிரி இருக்கு.
அதேதான். இப்போ வந்து ட்ரெண்டிங்கா போய்க்கு இருக்கு பாருங்க.
என்ன இது கலர்ஃபுல்லா?
யூடியூப், இன்ஸ்டாகிராம் அடிச்சு பட்டே கிளப்பிக்கு இருக்காங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா சீரியல் ஆக்டர் ஹீரோயின் ஃபுல்லாமே போட்டிருப்பாங்க இந்த சாரியை. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
இது கொஞ்சம் நீங்க ஓபன் பண்ணி காட்டுங்க, அப்பதான் தெரியும்.
இந்த காமிச்சிருவோம்.
இது பட்டை பட்டையா வந்தது, அதான் பார்த்த மாதிரி இருக்கு.
இதேதான். இது வந்து வாழைத்தாருன்னு சொல்லுவோம், வாழைத்தார் டிசைன் இது சாரி இது.
ஓஹோ,
ஸோ கீழே வந்து கரை இந்த மாதிரி வந்துடும்.
மல்லி, அப்புறம் இந்த சிறகடிக்க ஆசை, இதுலதான் இந்த மாதிரி சாரி தான் கட்டிட்டு வராங்க.
அதேதான். ஸோ இந்த மாதிரி சீரியல் இதுலலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் போட்டிருப்பாங்க. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் தான் இது.
இதுல கலர்ஸ்?
கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு. 6 கலர்ஸ் மேற்பட்டு இருக்கும் அது. ஸோ அது ஒரு கலரு. நீங்கள் முன்னாடி அந்த கேட்லாக் பார்த்துருப்பீங்க, அதான் மாடல். அவங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க, அதான் மாடல்.
ஓஹோ, இல்லை அதை நான் எடுத்தேன். இது பிங்க்கு, ரெட்டு, க்ரீனு அதெல்லாம் கலந்து வருது.
ஸோ ஒவ்வொன்றும்
கொஞ்சம் வந்து எடுத்து பார்க்கணும். இது வந்து பார்டர்ல வந்து உங்களுக்கு காப்பர் வந்துருது.
ஆமாம், அது காப்பரில் வந்துடும்.
சூப்பர் காப்பர் ராங்கி பட்டு.
காப்பர் இது ஃபுல்லாமே உங்களுக்கு. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா
ராங்கி பட்டுன்னா அது கொடுத்துருவாங்க. சரி, இது ஒரு சேலை அனுப்புவீங்களா?
ஒரு சில அனுபவம். இது பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா 999 ரூபா சாரி மதிப்புள்ளது.
ஏன் அப்படிங்களா? அப்போ ஒரு சேலை அனுப்ப முடியும். ம்
999 ரூபா, 1000 ரூபா மதிப்புள்ள பட்டு சேலை நம்ம KM டெக்ஸ்டைல்ல.
ம் ம்
ஸோ வருகிற அந்த ஃபங்க்ஷனு அந்த இது வருதுல, ஃபெஸ்டிவல் வருதுல, அதனால ஆஃபர்ல போட்டிருக்கோம் வெறும் 550 ரூபாய்க்கு.
உங்க 550 அப்படின்னா ஒரு சேலை கூட நீங்க அனுப்ப முடியும்.
ஆமா, கண்டிப்பான முறையில் ஒரு சேலை அனுப்புவோம்.
சூப்பர்.
550 ரூபான்றப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு
வா, வேற லெவல்ல இருக்கு இதெல்லாம்.
கலர்ஸ் ஃபுல்லாமே சூப்பராக இருக்கும்.
செம்மையா இருக்கு. இது நீங்க ஓபன் பண்ணி காட்டணும் பாஸ், அப்பதான் நல்லா இருக்கும்.
இந்தா காமிச்சிருவோம், ஓப்பன் இதில்
இந்த அந்த அந்த அது நல்லா இருக்கு. அது வித்தியாசமா இருக்கு. கொஞ்சம் வந்து பார்டர் கட்டின மாதிரி இருக்கு. கொஞ்சம் எடுத்து காட்டுங்க பார்ப்போம்.
உடச்சே காமிச்சிருவோமா?
ஒன்று மட்டும் உடைங்களேன். ஒன்று உடைச்சாதானே மக்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், ஆனால் ஆமாம், நேரில் வந்தீங்கன்னா எடுக்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வாங்க, கலெக்ஷன் நம்ம பொறுமையாக எவ்வளோ நாளும் காமிப்போம். கலெக்ஷனும் சரி இதுவும் சரி, எவ்வளோ நாள் நீங்கள் பொறுமையாக பார்த்து எடுத்துக்கலாம்.
ம்
ஸோ இப்போ நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் வாங்கி கொடுக்குறது கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
வா, வைங்க அப்போ நீட்டாக.
இது வந்து விசிறி மடிப்பில் வரும். ஸோ சாரீஸு இங்கே பாருங்க, உள்ளே எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்கோம்.
ம் ஸோ இதெல்லாம் என்னது? இது முந்தியா?
ஆமாம், சீர்முந்தி ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு.
முந்தியா ப்ளவுஸா?
முந்தியா ப்ளவுஸான்னு தெரியல. என்ன கொஞ்சம் இது எடுங்க.
இது இது வந்து மடிப்பு ஃபோல்டிங் போயிடும், அதுக்காண்டி தான்.
அது ஓகே, ஃபோல்டிங் மட்டும் காட்டுங்க.
இந்தா இருக்கு பாருங்க சீர்முந்தி. இதுதான் ப்ளவுஸு.
இது இதுதான் ப்ளவுஸ்.
ஆமாம்,
ஓகே, சூப்பர். இது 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 எடுங்க, இது இது எடுங்க. இதுதான் உடல்.
இது பார்ட்ரு.
சும்மா ஓப்பன் பண்ணுங்க.
ஆமாம், உடல். ஸோ இது உடம்பு, இது வந்துடும் ஃபுல்லாக
வாவ், சூப்பர். இங்க பாருங்க, இதுதான் உடல். நல்லா இருக்குங்க, செம்மையா இருக்கு.
சூப்பராக இருக்கும். இந்த சேரீயை மிஸ் பண்ணிடாதீங்க.
செம்ம செம்ம செம்ம.
இப்போ பயங்கர ட்ரெண்டிங்காக போய்க்கிருக்கு இது. எந்த சேனலில் பார்த்தீங்கன்னாலும் ஆக்ட்ரஸ் ஃபுல்லாமே இதான் போட்டிருப்பாங்க.
இதுதான் போட்டுருக்காங்க.
ஆமாம்,
இதோட சீரியல் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
சீரியல் தான் நிறைய சீரியலில் ஹீரோயினி போட்டிருப்பாங்க.
இது வந்து ட்ரெண்டிங்காக இருக்கிறதுனால எல்லாமே போட்டு வர்றாங்க.
ஆமாம்.
சூப்பராக இருக்கு. ஓகே, அடுத்தது
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது இவ்வளோதான் கலெக்ஷன், இவ்வளோதான் இருக்கு.
அதில் இன்னும் ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக நம்ம ஓன் பண்ணி பார்ப்போம் பாருங்க.
கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. நான் வந்து இது பார்த்தீங்கன்னா 100 சேலை தான் இருக்குது மொத்தத்துக்கு. யார் முந்தி வரீங்கன்னா அவங்க எடுத்துக்கலாம் அந்த சேலை.
ஓஹோ, சூப்பராக இருக்குது. எல்லாமே இந்த டைப்பாக தான் இருக்குது.
ஆமாம்.
இந்த இங்கே இருக்கிற பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த டைப்பு தான். ஸோ நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஸோ வந்து
நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கலாம்.
மக்களே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் எல்லாமே வாண்டட் ஸ்டாக்குன்னு சொல்ல முடியாது, லிமிட்டட் ஸ்டாக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ தான் இருக்கே. ஸோ வந்து எவ்வளோ நாள் இருக்குன்றது தெரியாது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ முந்தி எடுக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக வந்து நம்ம KM டெக்ஸ்டைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபெஸ்டிவல் வந்து இந்த மாதிரி கிராண்டாக சூப்பராக கட்டி செம்மையாக கொண்டாடுங்க ஃபங்க்ஷனை. ஸோ வந்து நம்ம KM textile எங்கே இருக்குன்னா புதுசாக வீடியோ பார்க்க தெரிஞ்சுக்கோங்க. madurai vilakkuthoon காமராஜர் சாலை அடையாளம் அந்த பொண்ணுக்கு அப்படியே எதிர்ப்பு சந்துக்குள்ள தாங்க இருக்குது நம்ம கடை. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு யூஸாக இருந்தால் கண்டிப்பாக வாங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye bye.